வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவம், அதாவது இயல் ஒன்றில் அந்த தமிழ்க்கும்மி, அதில் தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ்க்கும்மி அப்படின்றது யாருடைய பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா, பவலேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? கனிச்சாறு அப்படின்ற அந்த நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. அதிலிருந்து தான் நமக்கு இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த கனிச்சாறு அப்படின்றது எட்டு தொகுதியாக வெளியே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் உணர்வு மிகுந்த பாடல். பெருஞ்சித்திரனார் அவர்களின் இயற்பெயர் மாணிக்கம். சரியா? பவலேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார் பவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம். அதே மாதிரி இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூணு இதழ்களை நடத்தியிருக்காரு. அதாவது ஒன்று வந்து தென்மொழி, ரெண்டாவது தமிழ்ச்சிட்டு, மூணாவது தமிழ் நிலம். மூன்று இதழ்களை நடத்தியவர் மாணிக்கம், அதாவது பவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் வந்து எப்படின்னா நம்மளுடைய தனி தமிழ் மொழியையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். சரியா? இந்த தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். அதனால தான் பவலேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம இந்த பாட்டை பார்த்துருவோம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கண்டோதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்று அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்கட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி கட் காட்டியிருக்கும். சரியா? இதான் அந்த பாடல், பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல். சரி, பாடலின் பொருள் அப்படின்னு பார்த்துருவோம். இளம்பெண்களே, தமிழ் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி தமிழ். பொய்யை அகற்றும் மொழி, அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி தமிழ் மொழி அப்படின்னு பவலேறு பெருஞ்சித்திரனார் நம்மளுடைய தமிழ் மொழிக்கு அந்த தமிழ் உணர்வை பரப்பி இந்த பாடலை பாடியிருக்கிறார். சரியா? இந்த பாடல் வந்து கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சரியா? கேட்பாங்க, இந்த தமிழ்க்கும்மி பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கனிச்சாறு.
இந்த கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளியே வந்தது அப்படின்னா எட்டு தொகுதிகளாக வெளியே வந்தது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. சரியா? சரி, அடுத்தது மதிப்பீட்டு வினாக்களையும் பார்த்துருவோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஸ்டின், தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். ரெண்டாவது கொஸ்டின், தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினி அப்படின்னா உலகம். சரியா? மேதினி அப்படின்னா உலகம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். நாலாவது கொஸ்டின், பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். ஐந்து, பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. சரியா? அடுத்தது நயம் உணர்ந்து எழுதுக. நயம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, மோனை எதுகை இயைபு. இது உங்களுக்கு இதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. முத மோனை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. மோனை அப்படின்னா பாடலில் முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் வருவது, அதாவது முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது மோனை. இப்போ இங்கிலீஷில் அதை எப்படின்னு சொல்லணும்னா அலிட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. First letters are same, that is called as alliteration. மோனை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்கள் அப்படின்னு. சரி, இந்த பாடலில் எதெல்லாம் அப்படி வந்திருக்குன்னா எட்டு திசை எட்டிடவே, அந்த ஏ ஏ எழுத்துக்கள் ஒரே மாதிரி ஒன்றா இருக்கும். அடுத்தது ஊழி ஊற்றெனும், அப்போது ஊ ஊ அந்த ரெண்டு எழுத்தும் ஒன்றா இருக்கும். அப்போது முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது மோனை. அடுத்தது பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. எதுகை அப்படின்னா இரண்டாவது எழுத்து சேமாக இருக்கும், அதை தான் எதுகை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஊழி ஆழி அழியாமல், இதில் லீ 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 அந்த ரெண்டாவது எழுத்து ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கா, அப்போ அதுதான் எதுகை. அதே மாதிரி இன்னொரு லைனில் பொய் மெய் இய்யி இய்யி ரெண்டாவது எழுத்து ஒன்றா இருக்கும், அப்போ இது எதுகை தான். அடுத்தது இயைபு. இயைபு அப்படின்னா பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு. சரியா? இதில் எது எது அப்படின்னா கொண்டது வாம், நின்றது வாம், அதாவது கடைசியாக பாருங்களேன் வாம் வாம் அப்படின்னு வருதா, இதுதான் இயைபு. அதே மாதிரி பாட்டிருக்கும் காட்டிருக்கும், இக்கும் இக்கும் அப்படின்னு வருதா, அப்போ இதெல்லாம் இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது ரெண்டு குருவினா இருக்குது. தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன யாவை? தமிழ் பொய்யை அகற்றும் மொழி, அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி அப்படின்னு தமிழ் மொழியை பற்றி பவலேறு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருப்பார். அதுதான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது, செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும்? தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும்.
வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் அப்படின்னு சொல்கிறார்ல, அதுதான் செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும், எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். அடுத்தது சிறுவினா. கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் தமிழ்மொழி என்று கவிஞர் கூறுவதன் காரணம் என்ன? அதாவது பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி, அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட தமிழ்மொழி, பெரும் கடல் சீற்றங்கள் காலமாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி அப்படின்னு சொல்கிறார்ல, அதுதான் கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் தமிழ்மொழி என்று கவிஞர் கூறுவதன் காரணம் அப்படின்னு சொல்கிறார். சரி, அடுத்து தமிழ்க்கும்மி பாடலின் வழி நீங்கள் அறிந்து கொண்டவற்றை உம் சொந்த நடையில் எழுதுக. இப்போ நம்ம இந்த பாடல்ல இருந்து என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்றத நம்ம சிந்தனை வினாவாக நம்ம எழுதணும். சரியா? Right, okay, thank you.